கடவது.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
தந்தையே இறைவா,
உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். எம்முடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோம்.
இயேசுவே இறைவா,
இயேசுவே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். எம் உடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோம். ஆவியே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். எம் உடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோம்.
மூவொரு இறைவா,
மூவொரு இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். எம்முடல்
ஆன்மா
ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோம். உம் பாதம் வைத்து பணிகின்றோம்.
இயேசுவில் அன்புக்குரியவர்களே, தவ காலம், புனிதத்தின் காலம், அருளின் காலம், இரக்கத்தின் காலம். நாம் இந்த நாட்களில் கேட்கப்படுகிற இறை வார்த்தைகள் இதோ, இன்னும் கொஞ்சம் ஆண்டவரை ஆராதிப்போமா? இன்னும் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொஞ்ச நேரத்தை அதிகமாக ஆண்டவருக்கு கொடுப்போமா? அது கொடுக்கப்படுகிற பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது. எனவே ஒருத்தல் முயற்சிகளில் ஒரு முயற்சியாக இதோ இந்த தவ காலத்தில் நான் ஆண்டவருக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கொடுத்து அவரை நான் ஆராதிப்பேன், அவரை புகழ்வேன், அவரை முழு மனதோடு முழு ஆன்மாவோடு நான் அன்பு செய்வேன் என்று சொல்லி உங்க பிள்ளையை எங்க நம்புங்கப்பா. அன்புக்கு என்ற பாடலை அனைவரும் எழுந்து நின்று கரங்களை தட்டி உற்சாகமாக இது நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரை நான் முழு மனதோடு முழு ஆன்மாவோடு நான் அன்பு செய்வேன் என்று எல்லோரும் பாடி துதிப்போமா?
முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன்.
முழு பலத்தோடு அன்பு கூருவேன்.
ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை.
அனைவரும் சேர்ந்து கரங்களை தட்டிக்கொண்டு
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய்,
ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
ஆமென், ஆமென்.
ஆராதனை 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 ஆராதனை.
அன்பு கூறுவேன்,
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா.
எல்ரோயி, எல்ரோயி,
என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆராதனை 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 ஆராதனை.
யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, தந்தீரே, நன்றி ஐயா.
யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை, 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 ஆராதனை.
உற்சாகமாக கரங்களை தட்டி.
ஆராதனை, ஆராதனை. எல்லாரும் துதிப்போமா?
ஆராதனை,
ஆராதனை. ஆண்டவரை ஆராதிப்போமா?
ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. இயேசுவே ஆராதனை, இயேசுவே ஆராதனை, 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 ஆண்டவரே ஆராதனை, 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 அப்பா ஆராதனை, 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 இயேசுவே ஆராதனை, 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 இயேசுவே, இயேசுவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இறங்கும் ஆண்டவரே, ஆராதனை, ஆராதனை, இயேசுவே, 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 ஆராதனை, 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 இயேசுவே ஆராதனை, இயேசுவே ஆராதனை, இயேசுவே உம்மை ஆராதிக்கிறேன், இயேசுவே உம்மை ஆராதிக்கிறேன். பவுலடிகளார் 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தை சொல்லுகிறார், யாரொருவர் இயேசு ஆண்டவரை மீட்பராக ஏற்றுக்கொண்டு உள்ளூர நம்பி அவரை வாயார அறிக்கையிடுகிறோமோ அவர் மீட்பு பெறுவார். இதோ இயேசு ஆண்டவரை ஆராதிக்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவரை முகமுகமாக தரிசித்து ஆராதிக்க. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறேன், இயேசு நல்லவரே உம்மை ஆராதிக்கிறேன், இயேசு காண்பவரே உம்மை ஆராதிக்கிறேன், என் நங்கூரமே உம்மை ஆராதிக்கிறேன், என் கேடயமே உம்மை ஆராதிக்கிறேன், என் அரணே உம்மை ஆராதிக்கிறேன், எனக்கு எல்லாம் ஆனவரே உம்மை ஆராதிக்கிறேன், என்னோடு பயணிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறேன், எனக்கு சுகம் கொடுப்பவரே உம்மை ஆராதிக்கிறேன், எனது வலது கரமே உம்மை ஆராதிக்கிறேன், எனக்கு பெலனாக இருப்பவரே உம்மை ஆராதிக்கிறேன், என்னை தூக்கி விடுபவரே உம்மை ஆராதிக்கிறேன், என்னை கைவிடாத ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறேன், என்னோடு பயணிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறேன், இயேசுவே உம்மை ஆராதிக்கிறேன், இயேசுவே உம்மை ஆராதிக்கிறேன். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
இதோ உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும். உமது இரக்கம், உமது அருள் அவர்களை புடைசூழ்வதாக. அவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலுமாக உமது அருள், உமது இரக்கம் ஆறுபோல் பெருக்கெடுத்து ஓடுவதாக. இரக்கமாயிரும் ஆண்டவரே, ஆசீர்வதியும், உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். தாவீது மகன் இயேசுவே, எங்கள் மீது இரங்கும், இரங்கும் ஆண்டவரே. அனைவரும் முழங்கால் படியிடுவோமா? நமது கண்களை ஆண்டவருடைய நம்பிக்கையில் பதிய வைப்போம்.
அப்பா, எனக்கெல்லாம் நீங்க தான். நம்முடைய ஆயுளில் ஒரு நாளை ஆண்டவர் கூட்டி கொடுத்திருக்கிறார். அவரை ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த, அவரை துதிக்க, அவரை போற்ற. அன்புக்குரியவர்களே, இந்த தவ காலத்திலே நான் சொன்னது போல இன்னும் கொஞ்ச நேரம் அவருக்கு நேரத்தை கொடுக்க முயற்சிப்போம். அந்த நேரத்தை கொடுப்பது என்று சொன்னால் ஜெபம் செய்வது. ஜெபம் செய்வது. எப்படிப்பட்ட ஜெபத்தை ஆண்டவர் எதிர்நோக்குகிறார்? அவரே நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். முதலில் தந்தையை போற்ற வேண்டும். உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. ஆண்டவரே, நீர் போற்றப்படுவீராக. எனவே ஆண்டவரை நம்முடைய துன்ப நேரத்திலும் கவலை நேரத்திலும் கஷ்ட நேரத்திலும் நாம் அவரை கடிந்து கொள்ளாமல் ஆண்டவரை ஆராதிப்போம். எல்லா நேரத்திலும் ஆண்டவரை ஆராதிப்போம். ஜெபம் ஆண்டவரோடு உரையாடுவதற்கு நமக்கு உதவியாக இருக்கிறது. ஆண்டவரோடு பேசுவதற்கு அற்புதமான ஒரு மொழிதான் ஜெபம். எப்படிப்பட்ட ஜெபத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்? நாம் வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டு போக வேண்டாம். பிரணத்தாரை போல பிதற்ற வேண்டாம். நம்முடைய ஜெபம் உண்மையானதாக, நேர்மையானதாக இருக்க வேண்டும். நீதிமான்கள் மன்றாடிய நாளில் ஆண்டவர் அவருக்கு செவி மடுத்தார். எனவே நம்முடைய ஜெபம் உண்மையானதாக இருக்க வேண்டும். ஆண்டவரே ஆண்டவரே என்பவரெல்லாம் விண்ணரசில் புக மாட்டார்கள். எனவே நாம் ஜெபம் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், ஆனால் உண்மையானதாக இருக்க வேண்டும். அதோடு பிறர் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதை நாம் பிறருக்கு செய்து, ஆண்டவர் எவ்வாறு நீங்களும் நானும் மீட்பு பெற தன்னையே கையளித்தாரோ அதுபோல பிறநலம் கொண்ட ஜெபமாக இருக்க வேண்டும். சுயநலம் கொண்ட ஜெபமாக எல்லா நேரத்திலும் இருந்து விடக்கூடாது. பிறநலம் கொண்ட ஜெபமாக இருக்க வேண்டும். அதே போல நம்பிக்கையோடு மன்றாடுகிற பொழுது ஆண்டவர் நமக்கு செவி மடுக்கிறார். நான் பிறரை போல அல்ல, இவரை போல அல்ல என்று சொல்லி நாம் மற்றவர்களை குற்றம் சாட்டி நான் நல்லவராக இருக்கிறேன் என்று சொல்லி ஜெபிக்கிற ஜெபமும் ஏறெடுக்கப்படாது. மாறாக தன்னையே ஆண்டவர் முன்பாக தாழ்த்தி கொள்ளுகிற ஜெபம் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றதாக இருக்கிறது. எனவே இந்த தவக்காலத்தில் நாம் இன்னும் கொஞ்ச நேரங்கள் ஆண்டவருக்கு செலவழித்து அவருடைய பாதத்திலே அமர்ந்து நாம் அவருடைய அருளை இறைஞ்சுவோம், அவரை ஆராதிப்போம். இப்பொழுது ஒரு தாய் தேற்றுவது போல பாடலை நாம் பாடி ஆண்டவருடைய ஆசீரை நாம் பெற்றுக்கொள்வோம்.
ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார்.
உற்று உற்று நோக்குங்கள் ஆண்டவரை.
ஒரு தாய் போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே.
நம்புங்கள், நம்புங்கள், ஆண்டவர் நம்மை அரவணைத்துக் கொள்வார்.
ஓடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
கரம் பிடித்து ஆண்டவரை உற்று நோக்குங்கள். நம் தெய்வம் நம்மை கரம் பிடித்து நடத்துவார். இதோ கண்ணீரோடு மன்றாடுகிற உடைந்த உள்ளத்தாருடைய அருகாமையில் ஆண்டவர் இருந்து நம்மை மார்போடு அணைத்துக் கொள்ளுகிறார். நம்மை கரம் பிடித்து நடத்துவார். நமக்கு அவர் கன்மலையாக இருக்கிறார். எனவே அந்த ஆண்டவரை நோக்கி இந்த பாடல் வரிகளை நாம் பாடி மன்றாடுவோமா?
கரம் பிடித்து நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார்.
என்னை
கரம் பிடித்து நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
விடாத ஆண்டவர் நம்மை கைவிடாமல் திருப்பாடல் சிறப்பாக எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 13:5 வாசிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஒருபோதும் கைவிடாத ஆண்டவர் நம்மை என்றும் பாதுகாக்கிறார். நம்முடைய துன்ப நேரங்களில் நம்மை கரங்களால் தாங்கிக் கொள்ளுகிறார். எனவே இந்த வரிகளை நாம் பாடி ஒருபோதும் கைவிடாத ஆண்டவரை நாம் ஆராதிப்போமா?
ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
Thank you, thank you, Jesus.
ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
உற்று நோக்குங்கள், ஆண்டவரை உற்று நோக்குங்கள். இதோ நம் தெய்வம், நம் மீது அக்கறை கொண்ட தெய்வம், நம்மை ஒருபோதும் கைவிடாத ஆண்டவர், தாயும் தகப்பனுமாக இதோ நம்மை எந்நாளும் கண்ணின் கருவிழி போல வைத்து ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிற ஆண்டவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ இந்த நாளிலே இந்த திருத்தலத்திற்கு, பெரியநாயகி அன்னையின் திருத்தலத்திற்கு வந்து ஆண்டவரை மன்றாடி வேண்டிக் கொண்டிருக்கிற அந்த வேளையில், என் தகப்பன், என் தாய், என் ஆண்டவர் என்னை தேற்றுவார், என் தெய்வம் எனக்கு செவி மடுப்பார் என்ற நம்பிக்கையோடு முழங்கால் படியிட்டு வேண்டிக் கொண்டிருக்கிற ஒருவரும் மனக்குறைவோடு செல்லாமல் மன நிறைவோடு ஆண்டவர் உங்களை செல்ல இந்த வேளையிலே மன்றாடுகிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இங்கு முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு, அப்பா நீர்தான், உம்மை தவிர எனக்கு யாரும் அல்ல அப்பா, உம்மை விட்டா எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி மன்றாடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கும் ஆண்டவரே. இதோ பல்வேறு கவலைகளோடு, மனக்கவலைகளோடு, மனக்குழப்பங்களோடு வீடு கட்டி முடிக்க வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், என்னுடைய பிள்ளை நன்றாக படித்து நல்லதொரு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும், நல்ல வரன் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி, அல்லது கருவுற்றிருக்கிற தாய் நல்லதொரு சுகப்பிரசவம் அடைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, இதோ பல்வேறு விண்ணப்பங்களோடு இன்னும் இந்த திருத்தலத்திற்கு வர முடியாமல் இங்கு வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கண்ணோக்குவீராக, ஆசீர்வதியும் ஆண்டவரே அப்பா, குணப்படுத்தும், உமது வல்லமை இறங்குவதாக தகப்பனே. அப்பா, விடுதலை பயண நூலிலே நாங்கள் வாசிக்கிறோம், இதோ நானே குணப்படுத்தும் ஆண்டவர், இதோ நானே குணப்படுத்தும் ஆண்டவர், உன்னை நான் குணப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார் தகப்பனே. இதோ நம்முடைய ஒவ்வொரு நோயிலிருந்தும், மனக்கவலையிலிருந்தும், கஷ்டத்திலிருந்தும் குணப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டவர் அப்பா, இரக்கமாயிரும் ஆண்டவரே. தாவீது மகன் இயேசுவே, இரக்கமாயிரும். இதோ கண்ணீரோடு நம்பிக்கையோடு மன்றாடுகிற ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்குவீராக ஆண்டவரே. இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும். ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, அவருடைய உள்ளத்திலே உமது ஆசீர்வாதம் ஆறுபோல் பெருக்கெடுத்து ஓடுவதாக. ஆசீர்வதியும் ஆண்டவரே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும் ஆண்டவரே. Thank you, Jesus. நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி இயேசுவே. Thank you, thank you. நன்றி லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்குவதற்காக, அப்பா, உமது இறை பிரசன்னம் அவருடைய குடும்பத்திலே நிறைத்து கொண்டிருப்பதற்காக, அவருடைய உள்ளத்திலே நிறைத்து கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. Thank you Jesus. உமது தெய்வீக பிரசன்னத்தால் எங்களை புடிசூழ்ந்து கொள்ளும் ஆண்டவரே, புடிசூழ்ந்து கொள்ளும். ஆமென், ஆமென், ஆமென்.
Praise you, praise you, praise you. கைகளை உயர்த்தி ஆராதனை, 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 அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அப்பா தந்தை இறைவனுக்கே, அப்பா தந்தை இறைவனுக்கே.